ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே எப்படியாவது சுந்தரிக்கு தான் மருமக அணுவை இந்த வீட்டை விட்டு பைத்தியம் பிடிச்சி பைத்தியக்காரின்னு அனுப்பணும் அப்படிங்கிறக்காண்டி இல்லாததெல்லாம் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவங்க துவச்சி வச்ச துணியை வந்து அயன் பண்ணி மடித்து வச்சதை களைச்சி விட்டுட்டு நீ பண்ணவே இல்லைங்கிறாங்க. அன்னைக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாத்திரத்தை கழுவி வச்சுட்டு தான் போகிறாங்க. ஆனால் கழுவாமல் எல்லாத்தையும் எச்சி பாத்திரமாக போட்டுறாங்க. அதை பார்த்துட்டு நான் கழுவி தானே வச்சேன் அப்படிங்கிறாங்க. உடனே என்னடி பைத்தியம் பிடிச்சி போச்சா உனக்குன்னு அங்கே மாமியாரை கூப்பிட்றாங்க. அங்கே அஞ்சலி வராங்க. இங்கே பாருங்க அணுவுக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. இல்லை பாட்டி நான் விலைக்கு தான் வச்சேன் அப்படிங்கிறாங்க. சரி சரி நீ போ, நான் ஆளுகளை வச்சு பார்த்துக்குறோம், நீ வந்து கூட பார்த்துக்கலாம், நீ போமா உன் வேலைக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க அணுவை. இருடி இரு, உன் தங்கச்சி என்னை பைத்தியமாக பார்த்தால உன்னை பைத்தியக்காரி ஆக்கி நான் போகணும், போக வைக்கணும், அதை அபி பார்த்து கலங்கணும், நான் பார்த்து சிரிக்கணும்டி அப்படின்னு சுந்தரி திட்டம் போடுறாங்க. ஆனால் அபி இருக்கிற வரைக்கும் அது ஒரு காலம் நடக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா அபி என்ன பண்ணுறாங்க, இவன் எதுக்கெடுத்தாலும் ஏதாவது பிளான் பண்ணிகிட்டே இருக்கான், இவன் ஏதோ திட்டம் போடுறான், இதை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே பிளான் பண்ணுறாங்க. அது அத்தை கிட்ட சொல்லிட்டு அதே மாதிரி அப்படியே பைக்கில் வந்து அப்படியே முரளி மேலே மோதி விழுந்துடுறான். விழுந்ததுக்கப்புறம் ஒன்றும் இல்லை அபி, ஒன்றும் இல்லை, எனக்கு சரியாயிரும். ஐயோ நான் உங்கள் மேலே இடிச்சேன்னு தெரிஞ்சால் அஞ்சலி அக்கா திட்டுவாங்க, வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போவோம் அப்படின்னு இவனை ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதுக்குள்ளே பெரும்பாடாயிருது. இவன் பார்த்தீங்கன்னா கையில் ஒரு லைட்டாக தானே அடி, நான் வரல வரல அப்படிங்க. ஐயோ அப்படிலாம் இல்லை, வாங்க ஹாஸ்பிட்டலில் போயிட்டு செக்கப் பண்ணிக்கிறோம் அப்படிங்கல. எந்திரிக்கிறான். எந்திரிச்ச கையோட வண்டியெல்லாம் நிப்பாட்டுறாங்க. ஆட்டோவில் போவோம். இல்லை அபி நம்ம வண்டியில் அதெல்லாம் உங்களால் ஓட்ட முடியாது அப்படிங்கிறாங்க. அபி எந்திரிச்சு நின்றுட்டு பரவாயில்லையே அபிக்கு நம்ம மேலே இன்னும் பாசம் இருக்கும் போல இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு வருது பக்கி. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. அங்கேயே அவரே தாங்க செக்கப்லாம் எடுக்கிறாரு, ஸ்கேனிங்லாம் எடுக்கிறாரு, எக்ஸ்ரே எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட பேசுகிறாங்க, நீங்கள் எப்படியாவது அதை உண்மையை வாங்கிருங்க அப்படின்ட்டு. அபி சரி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுக்க வைக்கிறாங்க. மயக்க நிலைக்கு ஆளாக்குறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, எல்லா உண்மையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நான் அப்படியே அஞ்சலியை கல்யாணம் பண்ண காரணமே அவளை பிடிக்கவே இல்லை, பணத்துக்காக அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு பிடிச்சது அபி தான் அப்படின்னு சொல்லல. இவங்க என்ன பண்ணுறாங்க, கரெக்டாக ராகவும் அஞ்சலியும் வர்றாங்க. ஐயோ அவங்க வந்தாங்கன்னா இவர் உளறுனா அவங்க மனசு கஷ்டப்பட்டு போயிடும், அதனால நீங்கள் இவர் எதுவும் பண்ண விடாமல் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்ல விடாமல் பண்ணுங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாரு, அவர் வாயை விட்டு சொல்கிறாரு. அவங்க வந்துடுறாங்க. கேட்ட கேட்ட அட பாவி மனுஷா நீ இப்படியெல்லாமா பண்ண அப்படின்னு சொல்லி செம்ம காண்டில் கத்துறாங்க. கத்துனோன்னா வயிறு வலிச்சு நெஞ்சு வலிச்சு அஞ்சலி விழுக பார்த்தோன்னா அக்கா அக்கா என்னாச்சு என்ன அப்படின்னு தவிக்கிறாரு. அப்படியே பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி முரளி சிரிக்க உடனே அபி பார்க்குறாங்க, கனவு காங்குறாங்க. ஐயோ இப்படி நடந்தால் என்ன ஆகும், அப்போ ஒன்றுமே நம்ம சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லி மூடி மறைக்க சொல்கிறாங்க. இவங்கிட்ட எல்லா உண்மையும் வாங்கிட்டு விட்டுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வேணாம் அவங்களுக்கு சொன்னாலே பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ராகவுக்கு மட்டும் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி வர வைக்கிறாங்க. வர ராகவ் என்ன பண்ணுறாங்க, என்ன நீ எப்படி கரெக்டாக வந்து இவனை காப்பாற்றிருக்க, என்ன பழைய பாசமா அப்படிங்கிற, இங்கே பாருங்க இப்படிலாம் பேசாதீங்க, ச்சே இப்படி பேசியே நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக திட்டிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன இவர் ஏன் இப்படி பண்ணுறான்னு ஒன்றுமே புரியாமல் தவிக்கிறாங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சண்டை நடந்துக்கிட்டே இருக்கு. அப்படியே ஏன் இப்படி என்னை படுத்தி எடுக்கிறீங்க, அந்த ஒரு நீச்சல் குளத்தில் பார்த்துட்டு அவன் கட்டி பிடிச்சாங்கிறத பார்த்துட்டு இப்படி பண்ணுறீங்களே, இது ஒன்று வச்சு நீங்கள் நான் கெட்டவன் முடிவு பண்ணலாமா அப்படின்னு கத்துறாங்க. அதை ஒன்று வச்சுட்டு மட்டும் நான் பண்ணலை அப்படின்ட்டு பின்ன அப்படிங்கல, நீ லெட்ரு எழுதி வச்சுட்டு போன பாரு, அது என் கைக்கு கிடச்சிச்சு. நான் லெட்ரு எழுதி வச்சேனா, என்ன லெட்ரு நான் எப்போ எழுதுனேன் அப்படிங்கிறாங்க. நான் ஏங்க எழுதணும், ஆனால் எனக்கு பிடிச்ச கல்யாணம் தானே, நீ வாயை மூடு, எனக்கு இல்லைன்னு நினச்சியா அப்படின்னு கபோர்டை திறந்து பார்க்குறாங்க. வில்லைங்களுக்கே காலம் செல்லுது அப்படிங்கிறது கரெக்டாக போகுதுங்க. பார்த்தா அந்த இடத்துல லெட்டரை காணோம், அவர் வச்ச பேப்பர்ஸ் தான் இருக்குது. ஓ அப்படி டென்ஷன் ஆயிராரு. கத்திட்டு வந்து என்னடி அந்த ஆதாரத்தையும் எடுத்து மறைச்சிட்டியா அப்படியே அபி புரியாமல் இருக்காங்க.
என்ன ஆதாரம், என்ன நான் மறைச்சேன், ஏங்க இப்படி பேசுறீங்களே, சும்மா வாயை நிறுத்து மூடு அப்படிங்கிறாரு. எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்ட்டு நீ எழுதி வச்ச லெட்டரை காணும், நீ எடுத்துட்ட. ஐயோ சத்தியமாக நான் எதுவுமே பார்க்கலங்க, நான் ஃபஸ்ட்டு எழுதியே வைக்கல, எல்லாம் நடிக்காத அபி, எல்லாம் அவனோட ஓடி போகத்தானே திட்டம் போட்டிருக்க. சீ, நீ இப்படி ஒரு சீட்டிங் பேருவில, நீ இவ்வளோ உன்னை நான் நல்லவன் நினச்சேனே, இவ்வளோ மோசமானவளா, லெட்டரை எப்படி எடுத்துட்ட பத்தியா, ஐயோ நாங்கள் உங்கள் கபோர்டை திறந்து பார்த்ததே இல்லை அப்படின்னு எவ்வளோ சொல்கிறாங்க. ஆனால் கேட்க மாட்டேங்கிறாங்க ராகவ். அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, இது எல்லாம் அவனோட வேலையாக தான் இருக்கும், நான் நிரூபித்து காமிப்பேன் பாருங்கள், அப்போ நீங்கள் இதுக்கு பண்ணது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு நீங்கள் அழுவீங்க, மன்னிப்பு கேட்பீங்க, பார்க்கலாம் பார்க்கலாண்டி அப்படின்ட்டு போகிறாங்க. அப்படியே அபி செம்ம காண்டாடுறாங்க. அப்போ அந்த லெட்டர் விஷயத்தையும் அவன் தான் எடுத்துருப்பானா, அவன் தான் எடுத்து ஏதோ பண்ணியிருக்கிறான், இவனை நான் சும்மா விடக்கூடாதுன்னு வேகமாக வர்றாங்க. முரளியை பார்த்து இன்னைக்கு 1 2 கேட்காம விட மாட்டேன், அட பாவி மனசா, அந்த லெட்டரையும் எல்லாத்தையும் நீ பண்ணிட்டியா அப்படின்ட்டு, லெட்டர் நீ தான் எடுத்தியா, நான் என்ன எழுதியே வைக்கலையே அப்படின்னு சொல்லி வேக வேகமாக வர்ற. இங்கே முரளி பார்த்தீங்கன்னா ஸோ அப்படியே பயங்கரமாக அப்படி எல்லாம் பண்ணியாச்சு, நீ பாரு அவங்க ரெண்டு பேருக்குள்ள நீ பிரிஞ்சிருவாங்க அத்தை அப்படின்னு மாமியார் மருமையன் பேசிகிட்டு இருக்க. அபி அங்கேருந்து வேகமாக வரோம். ஐயோ அபி வர்றா, நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு சுந்தரி கிளம்பி போயிருது. வந்த கையோட பார்க்குறாங்க. முரளியை பார்த்து என்னடா பண்ண, நீ என்ன நினச்சிட்டு இருக்க அப்படிங்கிற. என்ன நான் என்ன நினச்சிட்டு இருக்கேன், நான் ஒன்றுமே நினைக்கலையே. ஏ வாயை மூடு, உனக்கு எல்லாம் உன்னை பற்றி தெரியும், உன்னையே ஆஸ்பத்திரி கூட்டி போனது சும்மா இல்லை அப்படின்னு அப்படியே ரெக்கார்டு எடுத்து காமிக்கிறாங்க. ஓ எல்லாத்தையும் வாங்கிட்டேன் வாக்குமூலத்தை, சரி சரி அப்படிங்கிறாங்க. அந்த லெட்டர் எழுதி வச்சது நீ தான் எடுத்தியாடா, அப்போ எடுத்து வச்சது நீ தானா, எழுதி வச்சது எடுத்து நீ தானா, என்ன இவ்வளோ லேட்டாக கேட்குறாரு அபி, நான் தான் எடுத்தேன், உன் வீட்டில் வந்து நான் தான் எடுத்தேன், என்ன பண்ண போகிற அப்படிங்கிற.
லெட்டர் எழுதி.
அட பாவி தூ, அடுத்தவங்க பெட்ரூமில் வரலாமா, நான் ஆள் இருக்கையில் வரலமா அபி, அபிச்சலம் நீங்கள்லாம் போனதுக்கப்புறம் தான் நான் வந்தேன் அப்படிங்கல. அட மானங்கட்டவனே, நீலாம் எப்படா மனுஷனா இருப்பியா அப்படின்னு செம்மையாக திட்டுறாங்க. தூ தூன்னு துப்புறாங்க. இப்படி ஒரு என் வாழ்க்கை கெடுக்க நான் அப்படி உனக்கு என்னடா பாவம் பண்ணேன், அழகாக பிறந்துட்டியே, என் மனசுக்குள்ளே வந்துட்டியே, அதுதான் அபிச்செல்லம் அப்படிங்கல. இப்படி அந்த லெட்ரு இல்லாமல் இப்போ அதான்டா எனக்கு பெரிய குற்றவாளியாக நான் நிற்கிறேன், அதுக்காக தான் நான் எடுத்தேன் செல்லம். இன்னொன்று தெரியுமா செல்லம், அந்த லெட்ரு எடுத்தது மட்டும் நான் இல்லை, எழுதி வச்சது நாங்கள் தான் அப்படிங்க. நாங்களா, ஐயோ பாவம் அத்தையை மாட்டி விடக்கூடாதுன்னு நான் தான் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு எல்லா முகத்திலையும் நான் கிழிக்காம விட மாட்டேன், இப்போவே போய் சொல்கிறேன், சொல்லிக்கோ சொல்லிக்கோ, எனக்கு ஒன்றும் இல்லை, புருஷன் இப்படி ஆயிட்டானேன்னு சொல்லிட்டு அழுகிற அழுகல என் பொண்டாட்டிக்கு வயிற்றுல இருக்க பிள்ளை போயிடும், அவளும் போய் சேர்ந்துருவா, இதானே நீ ஆசைப்படுற அப்படின்னு அப்படியே அபி நிற்கிறாங்க. இதுக்காகத்தானடா நீ என்னை பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்க, கூடிய சீக்கிரமே எல்லாரும் உண்மை உணர்ற மாதிரி உன்னை நான் பண்ண வேண்டாம், ஆ பார்க்கலாம் பார்க்கலாம், அதுக்குள்ள நீனே மனசு மாதிரி என் கூட வந்துருவ செல்லம், உன் புருஷன் கெட்டவன், நீ அவன் கூட வாழ போறியா, வா என் மூடு, என் புருஷனை பற்றி பேச உனக்கு அருகதே இல்லை, ஒரு அவரோட கால் தூசி என்னை பெற மாட்டடா, அவர் என் மேலே எவ்வளோ உயிராக இருந்திருக்காரு, இப்படி பண்ணிட்டேடா என் வாழ்க்கையை கெடுத்துட்டேடா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக நொந்துக்கிட்டு, ஆனால் இன்னொன்று மட்டும் கேட்டுக்கோ, உன்னை நான் சீக்கிரமே உன்னை மூக்க அறுக்க வைக்கலை, நான் அபி இல்லைடா அப்படின்ட்டு போகிறாங்க. சவால் விட்டுட்டு பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு கெத்தாக இருக்கிறாங்க முரளி. யார் ஜெயிக்க போகிறாங்கிற பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.